எனது ரஷ்ய அதிபர் புதின் கிட்ட பாகிஸ்தான் கெஞ்சுதா? இந்தியாவுக்கு இருக்கிற நட்பு எங்களுக்கும் வேணும்னு கேட்டிருக்காங்களா? அமெரிக்காவோட கொண்ட நட்பு வேலைக்கு ஆகாதுன்னு பாகிஸ்தானுக்கு இப்போதான் புரிஞ்சிருக்கு போல. சமீபத்துல பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீஃப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்திச்சப்போ, இந்தியாவுடனான உங்க உறவை நாங்க மதிக்கிறோம், ஆனா எங்களுக்குள்ளயும் வலுவான நட்பு வேணும்னு வெளிப்படையா கேட்டிருக்காரு. வர்த்தகம், எண்ணெய் இறக்குமதின்னு ஏற்கனவே உறவுகள் வளர்ந்துகிட்டு இருந்தாலும், இந்தியாவின் நட்பு மாதிரி எங்களுக்கும் வேணும்னு அவங்க கேட்டதுதான் இப்போ உலக அரசியல்ல பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சந்திப்பின் மூலமா இனிமேல் அமெரிக்காவை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு பாகிஸ்தான் முடிவு எடுத்திருப்பதும், ரஷ்யாவுடன் சேர்ந்து புதுசா ஒரு பயணத்தை தொடங்க நினைக்கிறதும் தெளிவாக தெரியுது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இப்போ பாகிஸ்தானுக்கு இந்தியா ஒரு பெரிய முன்மாதிரியா இருக்கு. இந்தியா மாதிரி நாங்களும் ரஷ்யாவுடைய நட்பை பலப்படுத்தணும்னு நினைக்கிறது சர்வதேச உறவுகள்ல ஒரு பெரிய மாற்றத்தை காட்டுகிறது. எதிர்காலத்துல இந்தியா பாகிஸ்தான் பகையை ரஷ்யா முடிவுக்கு கொண்டு வருமா? இல்ல இது வெறும் சுயநலத்துக்கான ஒரு தூண்டிலா இருக்குமா? உங்க கருத்து என்ன? பாகிஸ்தானின் இந்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க.